நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
ஒன்றிய அரசால தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறத கண்டிக்கக்கூடிய வகையில ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் அப்படின்னு திமுக தலைமை கழகம் அறிவித்திருந்துச்சு. அதன்படி மாண்புமிகு முதல்வரின் அறிவுறுத்தலுக்கு இணங்க தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்கள்ல நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துல கழகத்தினர் பலரும் பங்கேற்று பாசிச பாஜகவை எதிர்த்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டுச்சு. சேலம் மாவட்டம் கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சேலம் மேற்கு மாவட்ட செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டி எம் செல்வகணபதி அவர்கள் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டுச்சு.
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல,
தேர்தல் நிதி இன்னும் வரல.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸை காணவில்லை.
எய்ம்ஸை காணவில்லை.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்க வரிப்பணம் எல்லாம் எங்கே போச்சு?
எங்க வரி பணம் எல்லாம் எங்கே போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
தமிழக நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
ஆர்ப்பாட்டத்தின் போது பேசிய எம்பி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்காமல் வஞ்சித்த பாசிச பாஜக ஆட்சியை எதிர்த்து கண்டன உரை நிகழ்த்தினார். தொடர்ந்து பேசிய எம்பி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு ஒரு பைசா கூட ஒதுக்காத ஒன்றிய அரசானது ஒன்றிய ஆட்சியாளர்கள் ஆளும் மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி குறித்து விரிவா எடுத்துரைச்சாரு. மேலும் பாஜக ஆட்சி பீகார் மற்றும் ஆந்திர மாநிலங்களை நம்பி இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டதா குற்றம் சாட்டினாரு. இந்த ஆர்ப்பாட்டத்துல சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளர் ராஜேந்திரன் எம்எல்ஏ, சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம், கழகத்தினர், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் பங்கேற்று ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினாங்க.